வணக்கம். அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு 2026 சிறப்பு பலன்கள் வரிசையில இன்றைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் ராசி. காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் ராசி. வருகின்ற ஆங்கில புத்தாண்டுல ரெண்டு பெரிய கிரக மாற்றங்கள் இருக்கு. மார்ச் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலிருந்து பெயர்ந்து மீனத்திற்கு செல்லவிருக்கின்ற சனி பயிற்சி. ஜூன் 2ஆம் தேதி மிதுனத்திலிருந்து பெயர்ந்து கடகத்திற்கு பர்மனண்டா வரக்கூடிய குரு பயிற்சி. இந்த ரெண்டு பயிற்சியும் மிகப்பெரிய மாற்றங்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தரும். அந்த வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு விரிவா பேசலாம் வாங்க. ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு 2026ல ஒன்னு சனி பயிற்சி இருக்கு. இந்த சனி பயிற்சியோட மாற்றங்கள் எப்படி இருக்கும்? மார்ச் 6, 2026 சரியா சனி பகவான் துலாம் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயர்ந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கு பெயர்கிறார். ராசி 3, 6, 11, 12ல சனி இருந்தாலே யோகம்தான். 6ல வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி அப்படிங்கிறதுனால, உங்க ராசியில உச்சம் பெறக்கூடியவர் அப்படிங்கிறதுனால, 6ல வரக்கூடிய சனி பகவானால பொருளாதாரம், பணம், வரவு, பதவிகள் மற்றும் எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து ஜெயிக்கிறது, கடன் தொல்லையிலிருந்து வெளியில வருது. ஏன்னா 6ஆம் இடம் கடன், நோய், மறைமுக எதிரிகள், இதை குறிக்கக்கூடிய இடம். அப்ப கடன்ல இருந்து வெளியே வரக்கூடிய தன்மைகள், கடன் அடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள நிறைய நடக்கும். நோய்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் துலாம் ராசியில வந்து உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு உடம்புல, அது தெரியல, ஆனா ஏதோ ஒரு இடத்துல ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு அப்படின்னா அந்த நோயெல்லாம் வெளியில கொண்டு வந்து அதற்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். மறைமுக எதிரிகள் அப்படின்னா இத்தனை நாளா ரொம்ப உயிருக்கு உயிரான நண்பனா இருக்கக்கூடியவர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். நிறம், அதாவது இந்த சாயம் வெளுக்கும் அந்த நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவார். 6ஆம் இடத்துல சனி வந்தாலே, அதுவும் துலாத்துக்கெல்லாம் ராஜயோக காலம் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். ராஜயோக காலம்னா என்ன?
நாம நம்ம வாழ்க்கையில என்னென்ன வேணும், நமக்கு லட்சியங்கள், எல்லாருக்கும் வேகமா வண்டியை ஓட்டிட்டு இருக்கிற அத்தனை பேரும் நீங்க ரோட்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒன்று சாதிக்கணும், பணம் வேணும். ஒரு சிலருக்கு வந்து பசங்களை படிக்க வைக்க பணம் வேணும், ஒரு சிலருக்கு வந்து நல்ல வீடு கட்டணும், அதுக்கு பணம் வேணும். ஒரு சிலருக்கு வந்து ரேஸ் விளையாடணும், அதுக்கு பணம் வேணும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனை, பொண்டாட்டிக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம், அதை கவனிக்கணும், அதுக்கு பணம் வேணும். ஒரு சிலருக்கு வந்து குழந்தைங்களை நல்லா காப்பாற்றணும், ஒரு பெரிய கார் வாங்கணும், அதுக்கு ஒரு பணம் வேணும். இப்படி அப்பா அம்மாவை காப்பாத்துறதுக்கு பணம் வேணும். தனக்கு சொந்தமா ஒரு ஆப்பிள் வாட்ச் வாங்கிக்கணும், அந்த இது வாங்கணும், இந்த இது வாங்கணும், இந்த பொருள் வாங்கணும், அதுக்கெல்லாம் பணம் வேணும். இப்படி வெவ்வேறு லட்சியங்கள், வெவ்வேறு தேவைகள், அதுக்காக மனிதர்கள்லாம் வேகமா ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் கம்மியா, இப்போ மேல இருந்து ஒரு மாடியில இருந்து ஒரு 10 கட்டு பணத்தை போட்டீங்கன்னா எல்லாரும் கம்மியா எடுப்பாங்களா? எவ்வளவு முடியுமோ அள்ளுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுதான் காரணம். அந்த பணத்தை செலவழிக்கணும், சேர்த்து வைக்கிறதுக்கு இல்ல, அந்த பணத்தை செலவு செய்யணும், அனுபவிக்கணும். இதை வாங்கணும், அதை வாங்கணும், இங்க போகணும். ஒரு சிலருக்கு வெளியூர் ஃபாரின்லாம் சுத்தி பார்க்கணும், அதுக்கு பணம் வேணும். ஒரு சிலருக்கு தங்க நகைகள் வாங்கணும், அதுக்கு பணம் வேணும். ஒரு சிலருக்கு பணம் சம்பாதிக்கணும், அதுக்காக பணம் வேணும். இப்படி பல தரப்பட்ட தேவைகள், பல தரப்பட்ட ஆசைகள். இவ்வளவு ஆசைகள் எல்லாம் நிறைவேறுமா? சனி 6ஆம் இடத்துல துலாத்துக்கு வரும்போது நியாயமான தர்மமான ஆசைகள் நிறைவேறும். இந்த மாதிரி கோச்சார ரீதியான காலகட்டங்கள்ல தான் நாம வந்து தவறான வழியில போறதுக்கு உண்டான விஷயங்களும் நடக்கும். நமக்கு பணம் அதிகமா வரும்போது தான் புத்தி தடுமாறும். ஒரே நிலையில இருக்கக்கூடிய புத்தி மாறி மாறி ஆசைகளை அதிகப்படுத்தி இன்னும் பேராசையாக்கி இன்னும் இருக்கிறது தொலைக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்களை, சபலங்களை, மன சஞ்சலங்களை ஏற்படுத்தும். சனி பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன், காலபுருஷ தத்துவத்துக்கு. இப்போ நீங்க மனதை வந்து ஒரு நிலையில இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய பணம் வரும்போது திமிர் இல்லாம, ஒரு தேவையில்லாத ஒரு பகட்டு இல்லாம இதெல்லாம் இருந்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு ஏழரை சனியும் அஷ்டம சனியும் கஷ்ட காலங்கள் வரும்போது சனி பகவான் உங்களை தாக்க மாட்டார், உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டார். இந்த காலங்கள் வரும்போது மனித மனம் எப்படி மாறுது அப்படின்னா, ஏய் நான் தான்டா பெரிய ஆளு, நான் நினைச்சா என்ன வேணா செய்வேன், எனக்கு இப்ப காலம் சூப்பரா இருக்கு, பணம் இருக்கு என்கிட்ட, என்ன வேணா செய்ய முடியும், என்கிட்ட பதவி இருக்கு, என்கிட்ட அதிகாரம் இருக்கு, எதை வேணா செய்ய முடியும். இதே பூமியில மிகப்பெரிய பண ஆளுமையோட இருந்தவங்க, கோடு ட்ரில்லியன்ஸ்ல சம்பாதிச்சவங்க எல்லாம் பார்த்திருக்கு இந்த பூமி. பதவிகள் இருந்தவங்களையும் பார்த்திருக்கு, அதிகாரம்ல இருந்தவங்களையும் பார்த்திருக்கு, அவங்க எல்லாம் என்ன ஆனாங்க அப்படிங்கிறதும் பார்த்திருக்கு. ஒரு ஹிட்லரை விட அதிகாரம் படைச்சவங்களை நீங்க பார்த்திருக்கவே முடியாது பூமியில. அவர் என்ன ஆனார்? தற்கொலை பண்ணிவிட்டார். அப்போ எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு, ஆரம்பமான முடிவு இருக்கு. எப்பவுமே எது ஜெயிக்கும் அப்படின்னா தனிஞ்சு போறதுதான் ஜெயிக்கும், எளிமையா வாழ்றதுதான் ஜெயிக்கும். அதனால இந்த மாதிரி நேரத்துல பொருளாதாரம் அதிகம் வந்தாலும் எதுல நம்ம கவனமா இருக்கணும்னா நம்மளுடைய அது அகந்தை வந்து வந்துடக்கூடாது, தலைக்கு ஏறக்கூடாது, அதுதான் பார்த்துக்கணும். குரு பயிற்சி ஜூன் இப்ப வந்து முதல் 5 மாசம் குரு உங்களை பார்த்துட்டே இருக்காரு. அதனால 5 மாசம் குரு பார்வை பெறதுனால யோகமான காலங்கள். அதுக்கப்புறம் அந்த காலம் மறைஞ்சிருமா அப்படின்னா அதுக்கப்புறமும் நல்லா இருக்கே, அதுதானே உங்களுக்கு நீங்க கொடுத்து வச்ச பாக்கியம். குரு இப்போ உங்கள் ராசி உங்க 3ஆம் இடம் 5ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்த பிறகு உங்கள் ராசியுடைய 2, 4, 6ஆம் இடத்தை பார்ப்பார். நீங்க கவனிச்சீங்கன்னா, நல்லா கவனிச்சீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 2ஆம் இடம் விருச்சிகம், அதுக்கு பிறகு மகரம், அதுக்கு பிறகு மீனம். தற்சமயம் ஃபர்ஸ்ட் 5 மாசம் உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு புல்லட் ப்ரூஃப் ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கிடைக்குது. ஜூன் 2க்கு பிறகு உங்களுடைய தனஸ்தானத்தை, உங்களுடைய சுகஸ்தானத்தை, உங்களுடைய ருணரோகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதாவது 2, 4, 6 இந்த இடங்களை பார்க்கிறார். சோ முதல் 5 மாசம் குரு பார்வையில என்ன நடக்குது? உச்சக்கட்ட நன்மைகள், தெளிவான சிந்தனைகள், தெளிவான தீர்க்கமான முடிவுகள், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து விலக்கு, நல்ல குழந்தை பாக்கியம், தைரியம், ஆன்மீகத்துல சிந்தனை, இதெல்லாம் முதல் 5 மாசத்துல நடக்குது. அடுத்த 5 மாசத்துல பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய யோகம், அதாவது கடன் தொல்லையிலிருந்து முழுமையா வெளியில வந்து ஆரோக்கிய பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து எதிரிகளை வீழ்த்தக்கூடிய யோகம், இதெல்லாம் நடக்குது. இப்ப ரெண்டுமே நல்லா இருக்கு அப்படின்னா இதெல்லாம் நல்லா இருக்குதான். இந்த நேரத்துலதான் மனம் பக்குவப்பட வேண்டும், தனிஞ்சு செயல்பட வேண்டும், ஒரேடியா குதிக்க கூடாது. தோல்வியை கையாளுவதை விட வெற்றியை கையாளுவது மிக மிக கடினம். இது அர்த்தத்தை புரிஞ்சவங்களுக்கு புரியும். அதனால இந்த நேரத்துல துலாம் ராசி அன்பர்கள் மென்மையான ஒரு போக்கோட நடந்திருக்கு, கடவுளுடைய ஒரு அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்துல நடந்திருக்கு, நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லி மெதுவா போகணும். சில துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுக்கு அப்பாற்பட்ட எதிர்மறையான பலன்கள் நடக்குது, சரியா இல்லைன்னா உங்களோட பிறப்பு ஜாதகத்தினால இருக்கும். நம்ம பேசக்கூடியதெல்லாம் பொது பலன்கள். உங்களுக்கான பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய குறிப்பிட்ட பிறப்பு ஜாதகத்தை எங்கள்கிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கான துல்லியமான பலன்களை கணித்து தர காத்து கொண்டிருக்கிறோம். பரிகாரம் அப்படிங்கிற வழியில பாத்தீங்கன்னா குரு பயிற்சிக்கு பிறகு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறது முக்கியமா குரு பகவானுக்கு காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது பிடிக்கும். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிரீணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் 21 முறை சொல்லலாம். குருமார்கள் சந்நிதிக்கு சென்று வணங்கலாம். ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் சத்யநாராயண சுவாமிக்கு பௌர்ணமி பூஜை எடுக்கலாம். இதெல்லாம் செய்யும் போதே பெரிய அளவிலான சேஞ்சஸ் வந்து கண்டிப்பா வரும்.
இந்த பணம் மற்றும் செல்வம் இதுல என்னென்ன சேஞ்சஸ் வரும் அப்படின்னா, பழைய நண்பர்கள் போய் புதிய நண்பர்கள் மூலியமாக ஆதாயங்கள் வரும். பழைய சொத்து சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு லாபகரமான தீர்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தொடங்கி பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் லாபமாக உங்களுக்கு லாபமாக பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய முதலீடுகள், பெரிய அளவுல கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, அதே மாதிரி அதிகமாக செலவு செய்வது போன்ற விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். துலாம் ராசி பெண்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் தற்சமயம் இருக்கக்கூடிய நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஐந்தாம் வீட்டில் வருவதனால குழந்தை பிறப்பதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஃபெர்மெண்டேஷன், IVF மூலியமா குழந்தை பெற்றுக் கொள்வதெல்லாம் நடக்கலாம். அதுல ஒன்றும் தவறு இல்லை. டெக்னாலஜியோடைய உதவியோட குழந்தை பாக்கியத்தை நீங்க பெற முடியும். அதே மாதிரி ஒன்ஸ் சனி பகவான் வந்து அது மீனத்திலிருந்து பெயர்ந்து ஆறாம் இடத்திற்கு கம்ப்ளீட்டா தற்சமயம் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு பெயரும் வரைக்கும் உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது மார்ச் 16ஆம் தேதி வரை குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், IVF மெத்தட்ல குழந்தை பிறக்கலாம் இருக்கலாம். மார்ச் 6க்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு அவர் போனதுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள், உடம்பு ஓவரால் ஹெல்த்லயே வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். எதிரிகள்லாம் தொலைந்து போவாங்க. எஸ்பெஷலி நீங்க யாரை விரும்புறீங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய யோகம் வந்து ஜூன் 2க்கு பிறகு வரும். ஆனா பெண்கள் எதுல ஜாக்கிரதையா இருக்கணும்னா நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எஸ்பெஷலி விமன் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் சொல்லுவாங்க, PCODன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள். ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு துலாத்துக்கு வந்து சொல்லி மாளாது நிறைய புதிய வேலை வாய்ப்புகள், பணத்துல வந்து மிதக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். ஆனா அது அகந்தையை ஏத்தாம நம்ம பார்த்துக்கணும். உறவுகளை மதிக்கணும், நண்பர்களை மதிக்கணும், பழைய நண்பர்களை மதிச்சு நடந்துக்கணும், பெத்த அப்பா அம்மாவுக்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும். இதெல்லாம் தாரக மந்திரமாக வச்சுக்கணும். சில பேர் சில இடத்துல பொண்டாட்டி சொல்ற எல்லாத்தையும் கேட்பாங்க, அதுவும் தப்பு. பொண்டாட்டி சொல்ற எதையுமே கேட்கறது இல்லை, அதுவும் தப்பு. எதை கேட்கணும் எதை கேட்க கூடாது. மனைவி சொன்னாலும் சரி, கணவன் சொன்னாலும் சரி, தப்பான விஷயத்த தப்புன்னு முகத்து நேரம் சொல்லணும். அப்பதான் வாழ்க்கை நல்லபடியா நகரும். கல்வி மற்றும் மாணவர்களுக்கான பலன்கள் பார்க்கும்போது அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்கு. உயர்கல்வியில எஸ்பெஷலி வந்து நல்ல ஒரு கல்லூரியில படிக்கக்கூடிய தன்மையெல்லாம் வருது. அதே மாதிரி ஜெயிக்கக்கூடியது, இந்த பெரிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய தன்மையும் வருது. 10th +2 படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்ததை விட பெரிய அளவுல மார்க் கிடைக்கிறதுக்கான யோகம் எல்லாம் கண்டிப்பா இருக்கு. இப்ப குரு 10ஆம் இடத்துல ஃபர்ஸ்ட் 5 மாசம் இருப்பதனால பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகணும். ஆபத் சகாயேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய கஷேத்திரத்துக்கு போய் வர்றது நல்லது. அதே மாதிரி திருவண்ணாமலை கஷேத்திரத்துக்கு போய் கும்பிட்டு வர்றது நல்லது. திருப்புவனம் கஷேத்திரத்துக்கு போய் வணங்குவது நல்லது. இப்படியான கோவில்களுக்கு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு முடிஞ்சால் சென்று வருவது. முடியல அப்படின்னா பக்கத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு போய் நன்றி சொல்லி அவருக்கான வஸ்திரத்தை அவருக்கு சாத்தி கொண்டை கடலை சுண்டலை நிவேதனம் செய்து தான தர்மங்கள் செய்வது நல்லது. சுருக்கமாக துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில் சூப்பர் எக்ஸலண்டா இருக்கு. குடும்பம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், மொத்தத்துல நல்லா இருக்கு.
அதே மாதிரி உறவுகள் அதுல அற்புதமா இருக்கு. புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதாவது இன்னும் சொந்தங்கள், இன்னும் நட்புகள் வந்து வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய அன்பு பாசத்தை கொடுக்கக்கூடிய அளவுல நல்லா இருக்கு. அது மாதிரி குழந்தைகளுடைய நலனில கவனங்கள் தேவை. முதல் பாதி வருஷத்துல கவனங்கள் தேவை. அடுத்த பாதி குழந்தைகள் சீராக மாறுவார். பெண்களுக்கு புத்திரபாகியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் முடிவுல வெற்றி உங்களுக்கே வரும். அது மாதிரி ஆன்மீகம் வந்து குரு ஸ்தலங்கள், ராகவேந்திர சுவாமி, ஆஞ்சநேய சுவாமிகளை வழிபடுவது நல்ல பலனை தரும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு பிரமாதமான ஆண்டாக இருக்கு. ஒட்டு மொத்தத்துல பார்க்கும்பொழுது நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லதா நடக்கும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வரும் எபிசோட்ல மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.